செந்தில் பாலாஜி என்ன வழக்கில் போட்டிருக்காங்கன்னா, முதல்ல நீங்கள் ஒன்று மந்திரி ஆகணும்னு சொன்னீங்க, மந்திரியாக இருக்கணும்னு சொன்னீங்க, இருக்கணும்னா நீங்கள் ஜெயிலுக்கு போங்க, இல்லை ஜெயிலுக்கு வேணாம் வெளியில் இருக்கணும்னா மந்திரியாக வேணாம், மந்திரி ரிசைன் பண்ணிட்டு வெளில சுற்றுங்க, ஏதாவது ஒன்று முடிவு பண்ணிக்கங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ நம்ம கொண்டு வந்த சட்டம் இல்லை, இன்னும் வரல சட்டம், மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம். அப்போ ஜட்ஜஸ் சொன்னது உள்ளே வேணால் போய் மந்திரியாக இருங்க, வெளியில் இருக்கிற வந்து மந்திரி இல்லாமல் இருங்க அப்படின்னு சொன்னதுக்கு தான் சூஸ் பண்ணணும்னு சொல்லும்போது தான் அவர் வழி இல்லாமல் என்ன பண்ணார், ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டார். இப்போ இடையில யாருக்கும் தெரியாமல் ஒரு மனு, ஒரு லைட்டாக ஒரு மனு போட்டு, ஏன்னா நான் எப்பவுமே ஆக முடியாதா, இப்போ மட்டும் ஆக முடியாதா அப்படின்னு ஒரு எதுக்கு சொன்னால், இப்போ வரப்போகிற தேர்தலில் திமுக ஆட்சி அமைச்சிருமா, இவர் மந்த் இவர் எம்எல்ஏ ஆகிட்டு வரான், எம்எல்ஏ ஆகிட்டு மந்திரி இல்லாமல் தடைப்பட்டுருமான்னு அந்த மனசுக்குள்ள இருக்கிறது.
ஓ! ம்.
அதை போட்டு வந்தோடனே ஜட்ஜஸ் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் முதல்ல தெளிவாக சொல்லிட்டோம், நீங்கள் வெளியில் இருந்தீங்கன்னா சாட்சியை கலைப்பீங்க, அதுவும் இன்ஃப்ளூயன்ஷியல் மினிஸ்டராக இருந்தீங்கன்னா சாட்சியை கலைப்பீங்கன்றதுனால தான் நாங்கள் உங்களுக்கு உள்ளே நீங்கள் இருக்கும்போது மந்திரி இல்லைன்றதுனால தான் ஜாமீன் கொடுத்தோம். வெளியில் வந்து சூடு தணியறதுக்கு அடுத்த நிமிஷமே நீங்கள் மந்திரி ஆனதுனால உங்கள் இன்னும் எண்ணம் என்னென்னா எப்படியாவது மந்திரி சீட்டில் உட்காந்துக்கணும் அப்படின்றீங்க. மந்திரி சீட்டில் உட்காந்தா சும்மா இருக்க மாட்டீங்க, உங்கள் கேஸில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவீங்கன்னு தான் நாங்கள் கேட்டு முடிச்சிட்டோம். இப்போ அதுக்கு என்ன வந்துச்சு? இப்போ திருப்பி நீங்கள் மந்திரி ஆனீங்கன்னா திருப்பி அந்த கேஸ் இழுத்துட்டு இருக்கோம்.
ம்.
இப்பவும் சொல்கிறோம், மந்திரி மந்திரி நீங்கள் ஆக முடியாது. அப்போ என்ன அர்த்தம்? இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் நீங்கள் மந்திரி ஆக முடியாது. ஒருவேளை அவர் செந்தில் பாலாஜி கனவு பலித்தால், ஒருவேளை அவரிடம் அவர் நினைக்கிற மாதிரிலாம் பேராசைப்பட்டு இந்த ஆட்சி இன்னொரு தடவை வந்துச்சுன்னா அப்போ அவர் மந்திரி ஆகணும்னு நினைச்சாலும் அதுவும் முடியாதுன்ட்டாங்க.
ம். ஓ!
முடியாது, அது முடியாது. ஒழுங்காக வித்ட்ரா பண்ணிக்கிறீங்களா இல்லை நாங்கள் ஆர்டர் போட்டோமான்னு கேட்டாங்க.
சார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக மறுபடியும் அம- ஆட்சி அமைச்சாலும் செந்தில் பாலாஜினால் அமைச்சர் ஆக முடியாது இந்த கேஸ் முடிகிற வரைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இல்லை, அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் முடிஞ்சால் கூட அது வரைக்கும் கிடையாது. அதான் தெளிவாக சொன்னாங்க. அதுதான் என்ன பண்ணாங்க, ஆர்டர்ஸை நாங்கள் பாஸ் பண்ணிட்டோமான்னு கேட்டாங்க. ஏன் பண்ண பண்ணாமல் விட்டாங்கன்னா, கபில் சிபல் விஷயம் தெரிஞ்சவர் டக்குன்னு வித்ட்ரா பண்ணிட்டார், மனுவை வந்து நாங்கள் வந்து வாபஸ் வாங்கிக்கிறோன்ட்டார்.
ம்.
வாங்காம மட்டும்தான் அதை அப்படியே எழுதியிருப்பாங்க, மனுதாரர் மீண்டும் எங்களை அப்ரோச் பண்ணியிருக்காரு அந்த கோர்ட்டை, நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம், அந்த வழக்கு இருக்கும் வரை இவரால் மந்திரியாக முடியாது அப்படின்னு போட்டுருந்தா வச்சுக்கோங்க, கிளியராக வந்திருக்கும்ல.
ஆ. ஆமாம் சார்.
அதனால அந்த மாதிரி வேர்டிக்ட் மட்டும் வாங்கிக்க கூடாது, கிளாரிஃபிகேஷன் அப்படியே வேகா விட்டணும்னு வந்துட்டாங்க.
ம்.
ஆனால் இது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு மூக்கருப்பு, சவுக்கடி, குட்டு, பலாரடி, இதெல்லாம் வந்து இப்படி போடுவாங்களே மற்றவங்களுக்குலாம் ஒன்றுமே தெரியாம போயிடுச்சு.
ஒன்றுமே பண்ணல சார்.
இப்போ செந்தில் பாலாஜி வந்து இப்போ அவர் நினைச்சாருன்னா Tamilnadu டில் எதையும் உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், அந்த லெவலில் அவர் இருக்கார்.
ம்.
இதை வந்து ஊடகங்களை வந்து அவங்களோட தர்மத்துக்காக இந்த விஷயத்தை வெளில சொல்லியிருக்கணும், யாரும் சொல்லலை.
ம். ஆமாம் சார். இந்த நீங்கள் சொன்ன மாதிரி அதே மாதிரி இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் கரூர் விஷயத்தில் பல விஷயங்கள் நடந்தது சார். அதில் வந்து அவர் வந்து எல்லாமே சொன்னார் ஓகேங்களா. ஆனால் இது சம்மந்தமாக எந்த ஒரு பத்திரிகையாளருமே கேள்வியும் எழுப்ப கிடையாது சார் அவர்கிட்ட.
பத்திரிக்கையாளருக்கு கேள்வி அதில் எழுப்ப மாட்டாங்கல்ல. இப்போ ஓபிஎஸ் எங்கே இருக்காரு, EPS எங்கே இருக்காரு, ரெண்டாவது காசா, அப்புறம் அங்கே அர்ஜென்டினால யாராவது செத்துட்டாங்க, இப்படி தானே வரும்.
ம். <laughs> ம்.
அவங்க அவங்களுக்கு அந்த முக்கியம் முக்கியம். செந்தில் பாலாஜி விஷயமும் கேட்க மாட்டாங்க.